கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இல்லை, நியாயமான கேள்வி தானே இது. சரக்கு அடிக்கிறவனுக்கு சரக்கு அடிக்கும் போது போதை வஸ்து வஸ்துக்கள் நிறைய இருக்குது இல்லை, வசதிக்கேற்ற மாதிரி, அப்படி தானே? நிறைய இடத்துல கஞ்சா பிடிக்கிறாங்க. கஞ்சா பிடிக்கிற போது மட்டும் சந்தோஷமாக இருப்பான். ஈவன் தோ சில பேர் சிகரெட் பிடிப்பாங்க தெரியுமா? கொஞ்சம் பிரச்சனை ஆன உடனே டக்குன்னு ஓடி போய் ஒரு சிகரெட் பிடிக்கிறாங்க. எதுக்கு? அந்த சந்தோஷத்தை திரும்ப கொண்டு வராங்களாமா அவங்க. அதுதானே? அது அப்படி இழுக்கு இழுக்கு இன்பம் அப்படின்னு விட்டு வந்தால் திரும்ப ஒரு சந்தோஷம் வருது தானே? வருதா இல்லையா? சாமியார்களுக்கு இன்னும் மோசம். அவனுக்கு என்ன ஒரு பாட்டு அடிக்கடி பாடிப்பானுங்க, தென்னாடுடைய சிவனே போதி கொட்டையை அமுக்கி அப்படி தானே ஊட்ட மாட்டாங்க. கொட்டையை ஊற்றி பார்த்து தென்னாடுடைய சிவனே அப்படின்லாம் அடிக்கடி சொல்றது. உட்கார்ந்த ஏந்தா முருகான் முக்கிக்கிறது. இது ஒரு டெவலப்மெண்ட் ஸ்டேட் தான் இது. இதில் இன்னொரு கட்டத்துக்கு போய் இந்த சிகரெட்டு சாராயம் இதெல்லாம் போய் இப்போ சாராயம் குடிக்கும் போது அவர் டெய்லியும் குடிக்காத இருப்பார் பொழுது. அவர் எப்போ வாரத்துக்கு ஒரு முறையோ ரெண்டு நாளுக்கு ஒரு முறையோ இல்லை மூணு வாரத்துக்கு ஏதோ ஒரு பே பிரேக் இருக்குது அவருக்கு. அவர் என்ன அதனால பிரேக் இருந்தால் அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம சாராயம் குடிக்கும் போதெல்லாம் சந்தோஷமாகறோம் அப்படின்னு நினச்சிக்கிறாரு. இல்லை சந்தோஷமா இருக்கிறதுனால சாராயம் குடிக்கிறாரா? அப்படி ஒன்று இருக்குது. பொதுவாக ஒரு சாராயம் பீடி சிகரெட்டு எது பண்ணனாலும் காசு வேணும். அப்போ கொஞ்சம் காசு சம்பாதிக்கிறாரு அப்படி தானே? இல்லை எப்படி கேட்டிருப்பாங்கன்னா, பீடி பிடிக்கிறனால நான் சந்தோஷமாகறேன்லாம். அவர் அவர் பொருளாதார சூழ்நிலை பொறுத்து தான் இருக்குது, அப்படி தானே? இப்போ நம்ம டீட்டெயில் பண்ணோம் அவரை. எந்த சாராயம் குடிக்கும் போதெல்லாம் சந்தோஷமாகறீங்க? மானிட்டரா நிறைய இப்போ தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டில் நிறைய சாராயம் சாராய காட்டில் நிறைய லேபிள் ஸ்டிக்கர்லாம் இருக்குது. இதெல்லாம் சொல்லாமல் என்ன பண்ணுறாரு? கண்மூடித்தனமாக ஜோசிக்காரன் கிட்ட கேட்குற மாதிரியே அடுத்த மாதம் எப்படி இருக்கும் எனக்குன்ட்டு. அவன் ஜோசிக்காரன் கட்டம் போட்டு என்ன பண்ணுவான், நீ எந்த ராசி போந்தால் எந்த நேரம் சொல்லுன்னு அது தனியாக என்ன பண்ணுவான், அதுக்கு ஒரு பீஸை வாங்கிடுவான். இல்லை அது போய் கம்ப்யூட்டர் சென்டரில் போய் என்ன பண்ணுவான், போட்டுனுவான்னுவான். கிளி ஜோசியம் சொல்கிறதுக்கு இல்லை, கிளி திறகு சொல்லி நெல்லை போட்டு எடுத்து காடை குத்து அதை எடுத்து பச்சு உனக்கு அமுச்சு விட்ருவான். அதை விட மோசமான சூழ்நிலையை என்னை தள்ளிட்டாங்க. இப்போது ஒரு ஜோசிக்காரன் கிளி ஜோசிக்காரன்லாம் போய், சார் நாங்கள் தண்ணி அடிக்கிறனால எப்படி சந்தோஷமாங்க, நான் என்ன பண்ணுவேன், ஒன்று கதை கதையாக சொல்லுவேன். என்ன கதை? தண்ணி குடிச்சா சாராயம் குடிச்சா ஆணவம் ஒழியுது, கடவுள் நினச்சா ஆணவம் ஒழியுது, முருகா நான் என் செயல் இல்லை முருகா உன் செயல்னு ஏதோ மதம் ஏதோ ஒன்று அப்படி சொல்லி கொடுத்துக்குது. எல்லாம் எந்த இல்லை அப்பா முருகன் தான்.
இல்லை வீட்டில் இருக்கிற அப்பா அப்பா இல்லை, இவர் தான் எங்கள் அப்பா, என்ன அப்பா நல்லாவா என் தாயும் அதை விட ஒரே ஆள் அம்மா அப்பாவும் இருப்பாங்க. ஒரே கன்ஃபியூஸ் ஆகிடும் நமக்கு. இன்னும் வளரல. இந்த நின்று பேசுகிறேன், உட்காந்து பேசுகிறேன், நின்று பேசுகிறேன், நான் நிற்கிறேன் நான் நிற்கிறேன்றானே அந்த கதை உனக்கு கதை. என் தாயும் அல்லவா என் அப்பன் அல்லவா. இது வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு பாதுகாப்பாக ஆகிறதுக்கு, இல்லை குது குறிப்பிட்ட சமூகத்துக்கிட்ட இருந்து அங்கீகாரம் பெறுவதற்கு பாடுற பாட்டுங்க. அந்த மாதிரி குடிக்காரங்கெல்லாம் இப்போ நம்மளை சேர்ந்து நம்ம வர குடிக்கிற வர போட்டு காமிக்கிறோமா, பக்கத்தில் ஜாக் டேனியல் இதெல்லாம் போட்டு எடுத்து காமிச்சோடனே குடிக்கிற நாள் மட்டும், டேய் குடிக்கிற நாள்லாம் இல்லை, எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும். எப்படி இருக்கணும்? எப்போவுமே சந்தோஷமாக இருக்க தெரியாதவன் என்ன பண்ணுறான்? பீடியோ இல்லது முருகரோ இல்லது கந்தனோ ஏதோ இல்லை மற்ற என்ன மத பேருங்களோ ஏதோ ஒன்று சொல்லி என்ன பண்ணிக்கிறான், தன்னை தானே ஆசுவேசப்படுத்திக்கிறான். அப்படி தானே? அது ஐடியாலஜி. இன்னைக்கு சந்தோஷமாக இருக்கலாம், இன்னைக்குனா சந்தோஷமாக இருக்கலாம், இப்போ சந்தோஷமாக இருக்கலாம், புரியுதா? இந்த மாதிரி நான் என்ன நினச்சிக்கிறேன், என் சந்தோஷத்தை சிகரெட்டில் வச்சுக்கிறேன். அந்த அந்த காலத்தில் மந்திரவாதி கதை சொல்லுவாங்கல்ல, ஏழு கடல் தாண்டி ஒரு வண்டு இருக்கும், அந்த வண்டில் காலை முச்சா இவர் கால் ஒஞ்சிரும். பச்சி கட்சி கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லா யாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்களா இருந்தால் கட்டாயம் கேள்விப்பட்டிருப்பீங்க. சில பேர் வீட்டில் கேட்டுட்டீங்கன்னா பாட்டிக்கிறாங்கன்னு அர்த்தம், ஏதோ வயசானவங்க வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். இல்லை பாட்டியெல்லாம் பேசாதவங்க புரியாதவங்களாம் இந்த மாதிரி கதையெல்லாம் என்னன்னே தெரியாது. குடிக்கிறதுனாலாம் சந்தோஷமா இல்லை, நீ குடித்தா ஆணவம் போயிடுது, குடிச்சவொடனே கண்ட்ரோலில் இழந்துடுற. இப்போ நானுன்ற ஒன்று இருக்கும்ல, ஒரு டாக்டர் குடிச்சிட்டாருன்னா குடிகாரன் ஆகிடுவார், ஒரு வக்கீல் குடிச்சாருன்னா குடிகாரன் ஆகிடுவார், ஒரு சாமியார் குடிச்சாருன்னா குடிகாரன் ஆகிடுவாங்க. அதுக்கு முன்னாடி யார் அவர் குடிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும்? டாக்டரு, வக்கீல், இன்ஜினியரு, என்ன என்ன பேருவா இருக்கிறார், குஷ்ட பேர் யார் அவரு? இவ்வளோதான் காரணம். இப்போ ஏன் குடிச்ச பேர் சந்தோஷமாயிடுறான்? குடிகாரனாயிடுறான். ஆ மது பிரியரா என்னங்க? ஆ ஆமாம், புதுசாக ஒரு பேர் வைங்க. குடிகாரன் நல்லா இல்லை, ஓகே மாற்றிடுவோம், நல்லா இருக்குது. ஆமாம், துன்பம் துறந்தவர் துறவி ஆயிட்டார். சரக்கச்சோன்னு என்ன ஆயிட்டாரு? ஆமாம், டாக்டர் பதவியை திறந்துட்டாரு, வக்கீல் பதவியை திறந்துட்டாரு. இப்போ அவரெல்லாம் என்ன சொல்லுங்க, குஷ்ட பேருங்க குஷ்டு போய் இருந்தால் அவர் யாரு? துறவி ஆயிட்டார். இனிமே பேர் குடிகாரன் ஏன் சொல்றீங்க? ஆமாம், அவருக்கு ஞானஸ்தானம் கொடுத்துட்டோம். ஆமாம், என்ன தேதி இன்னைக்கு? இனிலேருந்து குடிகாரங்களாம் என்ன ஆயிட்டாங்க? துறவி ஆயிட்டார். குடிச்சவன் என்ன ஆயிட்டாரு? திறந்துட்டோமா, நான் துறவி ஆயிட்டேன், நீ எனக்கு பொண்டாட்டி இல்லை, நான் உனக்கு புருஷன் இல்லை.
குஷ்ட ஒன்று மறந்துடுவோம்ல, நீ எனக்கு மேனேஜர் இல்லை. சில பேர்லாம் மேனேஜரை திட்டுறதுன்னே குடிச்சிட்டு போவான். கம்பெனி மேனேஜர், டீம் லீடரை நீ திட்டணும், என்னடா பண்ணுறது? பார்ட்டி உங்க யாரையா டீம் லீடரும் கூட உட்கார வச்சு என்ன பண்ணுப்பான்? அப்படி மெதுவாக ஆரம்பிப்பாடே. ரமேஷ்ங்கிறானே, யாரா? நீங்கள் தான் சார், உங்கள் பேர் ரமேஷ் தானே? நம்ம ஃபேக்ட்ரியில் தானே, இது ஆஃபீஸில் தானே பேர்லாம் சொல்லி கூப்பிட்டுக்கலாம். பார்ட்டிலாம் இப்போது இப்போ பார்ட்டி மூடில் இருக்கிறோம்ல அப்படின்னா துறவிட்டாரா இல்லையா? அது மாதிரி எல்லாம் சிகரெட் பூச்சி, சாராயம் குச்சி, கஞ்சா குச்சி என்ன ஆயிடுறாங்க? துறவி ஆயிடுறாங்க. துறவி இல்லாமல் துறவிங்கெல்லாம் சண்டைக்கு வந்துடுவானு. அவன் தான் திறந்துட்டானே. ஆல்மா வக்கீல் கேட்ப, ஜட்ஜு கேட்பார், ஏன்பா நீ தான் திறந்துட்டியே, இவர் வீடியோ ஏன் பார்த்தேன்னு கேட்பார். கேட்டார் ஒரு ஜட்ஜு அது மாதிரி திருச்சியில், நீ தான் துறவியாச்சே, சித்தர் மார்க்கமாச்சே, ஏன் இந்த ஆள் வீடியோலாம் பார்த்துங்கிற? உன் வேலை என்ன? தியானம் பண்ணுறது, சாமி கும்பிட்றது தானே, இந்த வீடியோலாம் பார்த்து நிற்பியான்னு கேட்டார் அவர். கேட்டார். அது மாதிரி உணர்த்து யாருன்னா கேட்கணும். ஸோ குஷ்டா சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன? துறவி ஆயிட்டாரு. இப்போதான் அழகாக சொல்லி என்ன இது இனிமேப்பட்டு குஷ்டினா சொல்லலாம். ஆமாம், துறவி ஆகணும்னா என்ன பண்ண நீங்கள்? ஏதோ ஒரு பாட்டில் எதுவுமே என்ன பண்ணுங்க, ஊற்றி குடிச்சிட்டு என்னன்னா துறவி ஆக போகிறேன். ரொம்ப ஈஸி வழி இல்லை. சிவயோகி வீடியோ பார்த்தேன், துறவி ஆகணும். யாருன்னா கூப்பிட்டுனா கூட துறவி ஆகலாம் வரையாடா. இனிமேப்பட்டு என்ன பண்ணுங்க, துறவின்னு சொல்லுங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.